வணக்கங்க சார். சார் வணக்கம். என் பேர் கவிப்பிரியாங்க சார். நீங்கள் வந்துட்டு எனக்கு மு- இஸ்லாம் பற்றி முழுசாக எதுவும் தெரியாது. இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து நான் எனக்கு கேள்வின்னு கிடையாது, ஒரு சந்தேகம். இறைவன் வந்து ப- வாழ்க்கை முடிஞ்சதுக்கப்புறம் தண்டனை கொடுப்பாரு அப்படிங்கிறத சொன்னீங்க. ஆனால் வாழும்போதே யாராவது ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்தாரு அப்படின்னா அதுக்கப்புறம் வரவங்க வந்துட்டு ஒரு நம்மளுக்கும் இதே மாதிரி தண்டனை கிடைச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயத்தில் தப்பு பண்ணாமல் வாழ்வாங்க இல்லையா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை எனக்கான பதில் நீங்கள் உங்களால் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள்.
சரி
எனக்கு புரியுற, எனக்குன்னு இல்லை எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
சரி.
நன்றிங்க சார்.
கவிப்பிரியா அவங்க வந்து சிறந்த கேள்வி ஒன்று கேட்குறாங்க. இறைவன் இறந்த பிறகு தண்டிப்பார் நம்ம சொன்னோம்ல, அப்படி தண்டிப்பது உண்மை என்று இருந்தால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் ஒரு தண்டனையை கொடுத்துட்டோம்னா தப்பு செய்யக்கூடியவங்க திருந்துவாங்களா இல்லையா? இந்த கேள்வி கரெக்டு தானே? தப்பு செய்யக்கூடியவங்க உடனே உடனே இறைவன் தண்டனையை கொடுத்து விட்டால் அப்போ மக்கள் திருந்துவாங்களா இல்லையா? அதை செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த கேள்வியை கேட்கிறார்கள். இறைவன் வந்து மகா ஞானம் உள்ளவர். இறைவனுக்கு வந்து எப்படி தண்டிக்கணும், எந்தெந்த வகையில் தண்டிக்க கூடாது என்பதையெல்லாம் இறைவன் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் தப்பு செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இறைவன் தண்டிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னா உலகம் நிச்சயமா இயங்காது. ஏன் இயங்காதுன்னா, இப்போ வந்து ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு ஒரு அஞ்சு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த ஆள் வந்து குடிகாரனா இருக்கிறார், பிள்ளைங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க. இப்போ அந்த ஆளை தண்டிச்சிட்டாரு வைங்க, குடிச்சதுக்காக அல்லது அவர் திருடினதுக்காக அவரை இறைவன் தண்டித்து விட்டால் அந்த பிள்ளைங்க ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைங்களா இருக்கும். இப்போ அந்த பிள்ளைங்கள் பாதிக்கப்படுமா இல்லையா? அந்த மனைவி பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? இது மாதிரி நீங்க உலகத்தை எடுத்துக்கொண்டால் எல்லா விஷயத்திலையும் இறைவன் தண்டிக்க ஆரம்பித்து விட்டால் உலகம் இயங்கவே இயங்காது. இப்போ நம்மளே எடுத்துக்கிடுவோமே, நம்மள யாரு தப்பு செய்யாத ஆள் ஒரு ஆளை சொல்லுங்க பார்ப்போம். நான் தப்பா அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது அப்படி நீங்க யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்க்கை வரலாற்றில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாட்டுத்தனமாக பல தவறுகளை செஞ்சிருப்போம். அதையெல்லாம் இன்னைக்கு நம்ம மாத்திருப்போம். எந்தெந்த தப்புலாம் நம்ம செய்யறோமோ அதை தப்புன்னு நினைச்சு நம்ம மாத்திருப்போம். ஆனா அந்த தப்புக்கு இறைவன் நம்மளை தண்டிச்சிருந்தாருன்னு வைங்க, இன்னைக்கு இந்த சபையில ஒரு ஆள் இருக்க மாட்டோம். நம்முடைய வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு நாற்பது வருஷம் இங்க நாற்பது வயசுல உள்ள ஒரு ஆள் வைங்க, அவர் வந்து யோசிச்சு பாருங்க, நம்ம அந்த நாற்பது வயசுல நான் எந்த தப்பும் செய்யவே இல்லை அப்படி யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? தப்பு செஞ்சிருப்போம், ஆனா மாறி இருப்போம். தப்பு செஞ்ச அன்னைக்கே நம்மளை இறைவன் காலி பண்ணியிருந்தாருன்னா உலகத்துல எந்த உயிரினங்களும் இருக்காது, உலகம் இயங்காது. ஏன்னு கேட்டா எல்லா மனிதர்களும் ஏதேனும் ஒரு வகையில் தவறு செஞ்சு கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஆனால் திருந்துவதற்கு இறைவன் வாய்ப்பு கொடுக்கிறார். திருந்தி தான் இப்போ நம்மெல்லாம் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்மெல்லாம் பல பேர் வட்டிக்கு வாங்கியிருப்போம், தவறுகள் செஞ்சிருப்போம், சொல்ல முடியாத பல தவறுகள் எல்லாம் செஞ்சிருப்போம், திருந்திருப்போம். திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப்ப தானே நீ உட்கார்ந்துருக்கிறோம். அப்போ அந்தந்த நேரத்தில் உடனே உடனே தண்டிப்பது என்பது உலகத்தினுடைய இயக்கத்தை அது என்ன செய்யும்னா பாதிக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க இப்போ வந்து ஒரு பஸ்ஸு போகுதுன்னு வைங்க, பஸ்ஸில் வந்து டிரைவர் இருக்கிறார். டிரைவர் வந்து ரொம்ப கெட்ட டிரைவர், மோசமான டிரைவர். அன்னைக்கு அவர் வந்து மது குடிக்கக்கூடிய ஒரு டிரைவர். இப்போ நம்ம பயணிகளாக உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம அந்த பஸ் டிரைவரை நம்பி தான் போகிறோம். இப்போ இறைவன் அந்த டிரைவரை தண்டித்து விட்டால், மோசமான அந்த டிரைவரை தண்டித்து விட்டால் நமக்கு பஸ் ஓட்ட தெரியுமா? அவர் அந்த ஓட்டுற நேரத்தில் வேணா குடிக்காம இருக்கிறாரு, மற்ற நேரத்தில் குடிக்கிறாரு. குடி என்ற ஒரு செயலுக்காக அவர் தண்டிக்கப்படுறாருன்னு வச்சுக்கிடுவோம். நமக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? தெரியாது. அப்போ ஒரு கெட்டவர்களை கொண்டு கூட உலகம் பல நேரங்கள் என்ன செய்கிறது, பல நன்மைகளை அடைகிறது. ஃப்ளைட்டு போய் கொண்டிருக்கிறது. போகும்போது ஃப்ளைட்டு ஓட்டக்கூடிய பைலட் இருக்கிறார். அவர் மகா கெட்டவர், குணத்தில் ரொம்ப பொறாம பிடிச்சவர். அவரை இறைவன் நினைக்கிறார், இந்த பைலட்டை வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறார். இப்போ நமக்கு ஃப்ளைட்டை ஓட்ட தெரியுமா? ஒரு கெட்டவரின் மூலமாக ஃப்ளைட்டு கூட பயணம் செய்ய முடியும், அதில் கூட நம்ம போகக்கூடிய நிலைமை வருகிறது. ஆனால் ஒரு கெட்டவர்களை தண்டிக்கக்கூடிய நேரத்தில் பல நல்லவர்களும் என்ன செய்வாங்க, பாதிக்கப்படுவார்கள். உலகத்தினுடைய சூழல் அப்படி இருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய கெட்டவர்கள் எப்பவுமே கெட்டவர்கள் சொல்லிட முடியுமா? இன்னைக்கு ஒருத்தன் திருடுறான், நாளைக்கும் அவன் திருடுவான்லாம் கிடையாது. ஒரு நேரம் அவன் வருந்துவான். ஒருத்தன் நிறைய தப்பு செய்யறான்னு வைங்க, கடவுள் அவனை தண்டிக்க நினைக்கிறார். தண்டிச்சிட்டாருன்னு சொன்னா அவன் திருந்துவதற்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும். அப்போ உலகத்தினுடைய இயக்கத்துல உடனே உடனே தண்டிப்பது என்பது சரியான விஷயம் இல்லை என்பதனால தான் இறைவன் என்ன செய்கிறார், நம்ம எல்லாரும் இறந்த பிறகு தொகுப்பாக மொத்தமாக உட்கார்ந்து அதை கிளைம் செய்கிறார். இதை இன்னும் உங்களுக்கு உதாரணங்கள் மூலமா சொல்லலாம். நம்மளே அப்படிதான் இருக்கிறோம். இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வந்து பாடம் எடுக்கிறாங்க. பையன் நல்லா படிக்கிறான், படிக்காத மாணவர்கள் இருக்கிறாங்க. எக்ஸாம் கால் வந்துடுச்சு, உட்கார்ந்து இருக்கிறீங்க, எல்லாருக்கும் பேப்பர் ஷீட் கொடுக்கப்படுகிறது, எல்லா மாணவனும் எழுதிட்டு இருக்கிறான். எக்ஸாம்ல ஒரு டீச்சர் வருவார் செக்கிங்க்கு, எப்படி போயிட்டு போயிட்டு வருவார். ஒரு மாணவன் தப்பா எழுதிட்டு இருக்கிறான். டீச்சருக்கு தெரியும் இது தப்புன்னு.
மாணவன் எழுதுற அந்த ஆன்சர் தப்புன்னு அந்த டீச்சருக்கு தெரியும். எக்ஸாம் ஹாலில் ஏதாவது செய்வாரா? என்ன செய்வாரு? நீ தப்பா எழுது, நல்லா எழுது, அதை திருத்தி உனக்கு மார்க் சீட்டு கொடுப்போம் பாரு, அப்பந்தான் உனக்கு பெரம்படி இருக்கு. நம்ம செய்யறோமா இல்லையா? ஒரு பாடத்தை நடத்துகிறோம், படிக்கிறான், எக்ஸாம் எழுதுறான், டீச்சர் சுற்றி சுற்றி வர்றாங்க, ஆசிரியர் வர்றாங்க, எழுதக்கூடிய நேரத்தில் அவன் செய்யக்கூடிய அந்த பிழை இருக்கு பாருங்க, உடனே திருத்துகிறாரா? அதுக்குன்னு ஒரு டைமை எடுத்து, அதுக்குன்னு பேப்பரு திருத்தி, அதுக்குன்னு ஓப்பன் டேலாம் அறிவிச்சு, அதுக்குன்னு பெற்றோர்களை எல்லாம் அறிவிச்சு, அப்படி ஒரு நாளை ஏற்படுத்துகிறார்களா? எழுதுற நேரத்திலே தண்டிக்கிறார்களா? அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இது வந்து எக்ஸாம் ஹால். இந்த உலக வாழ்க்கையே நீங்க பிறப்பிலிருந்து இறக்குறீங்க பாருங்க, அந்த வாழ்க்கையே உங்களுக்கு எக்ஸாம் தான். இப்போ ஒரு பிள்ளை பிறக்குதுன்னு வைங்க, அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம சந்தோஷமா குதிக்கிறோம், எனக்கு பிள்ளை பிறந்து விட்டது, பிள்ளை பிறந்து விட்டதுங்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்ன? ஒரு பிள்ளை இந்த உலகத்திற்கு, அது ஒருவர் உலகத்திற்கு எக்ஸாம் எழுதுவதற்கு நம் மூலமாக வந்திருக்கிறார். ஒரு தாய் தகப்பன் மூலமாக ஒருவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? உலகத்துக்கு எக்ஸாம் எழுத வந்திருக்கிறார். இறந்துட்டாரு இறந்துட்டாருங்கிறவன் என்ன அர்த்தம்? இறக்கவா செஞ்சிட்டாரு? எக்ஸாமை எழுதிட்டு பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் எக்ஸாமை எழுதிட்டு பேப்பரை கொடுக்க போயிட்டாரு. அப்ப யாரெல்லாம் இறந்திருக்கிறார்களோ அவர்கள் எக்ஸாமை எழுதியிருக்கிறார்கள். யாரெல்லாம் பிறந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ள இருக்கிறார்கள். யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறோம். அப்போ உடனே உடனே எப்படி தண்டிக்க முடியும்? தண்டிச்சா அது எப்படி, அது எக்ஸாம் கூடிய அர்த்தமே இல்லாமல் போயிருமா இல்லையா? அந்த ஒரு அடிப்படையிலையும் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். இறைவன் உடனடியாக தண்டிப்பது என்பது சரியானது கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அது இல்லாம அறவே இறைவன் தண்டிக்க மாட்டான்லாம் நீங்க நினைக்காதீங்க. எந்த தப்பு செஞ்சாலும் அது மறு உலகத்துல தான், விசாரணை நாள்ல தான், இறைவன் நிற்கக்கூடிய அந்த நாள்ல தான் தண்டனைங்கிறது இருக்குது. இங்க என்ன செஞ்சாலும் தண்டனை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. இங்கேயும் லேசா இறைவன் மண்டையில கொட்டு போடுவான், போட்டுட்டு தானே இருக்கிறான். நம்மளே சொல்லுவோம்ல, செய்யாத அநியாயம் உண்டுமா, ஆட்டமாடா ஆட்டேன், இப்ப நடக்க முடியுதா உன்னால? நம்ம சொல்றோமா இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் நமக்கே சொல்லுவோம், நான் கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா ஆடினேன், இப்ப என்னால ஒரு ஸ்டெப்பு கூட வைக்க முடியலமோ. நம்ம சின்ன வயசுல இருந்த காலகட்டத்துக்கும் இப்பவும் வித்தியாசம் இருக்கு. சின்ன வயசுல வந்து அறியாம கொஞ்சம் முன்ன முன்ன இருந்திருப்போம். இப்போ நமக்கு லேசா முதுமை தட்டுது, லேசா நர வருது, லேசா மூச்சு இளைக்குது, லேசா முடி கொட்டுது, லேசா மூச்சு வாங்குது, பிபி ஏறுது, சுகர் ஏறுது. அப்ப இதெல்லாம் என்னது? லேசா அடி அடி அப்பப்போ நங்கரத்துல கொத்திட்டு தானே இருக்கிறாரு.
நமக்கு லேசான சின்ன சின்ன தண்டனைகள்லாம் கிடைக்க தான் செய்கிறது. அறவே தண்டனை கிடைக்காதெல்லாம் சொல்ல முடியாது. திடீர்னு வருகிறது, ஒரு பெரும் புயல் வருகிறது, நல்லவர்களும் பாதிக்கப்படுறாங்க. அதே நேரத்தில் பல நேரங்களில் பல தண்டனைகள் நம்மளே சொல்லுவோம், எவ்வளோ பெரிய பாதிப்பு, என்ன சொத்து சேர்த்து வச்சா மோசடி செஞ்சு இன்னைக்கு ஏதாவது இருக்குதா, அஞ்சு பைசா இருக்குதா சொல்றோமா இல்லையா? அப்ப இந்த உலகத்திலேயும் தண்டனை என்பது லேசா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அறவே கொடுக்க மாட்டாரு. ஜாலியா இருக்கலாம், அப்படியே மகிழ்ச்சியா இருக்கலாம், அப்படிலாம் கிடையாது. அப்படின்னா எத்தனையோ நடிகைகள் நடிகர்கள் ஏன் கவலைப்படுறாங்க, தற்கொலைக்கு உள்ளாகிறாங்க? ஒரு மன அழுத்தம் வருது இல்லை. ஒரு நடிகர் நடிகைகள் தற்கொலை செய்கிறாங்க. மகிழ்ச்சியிலேயே இருந்தா தற்கொலை செய்வானா? ஏன் செய்யறான்? இருபத்தி நாலு வயது இளம் நடிகர் தற்கொலை அப்படிங்கிறான். அவன் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்துட்டு அவன் தற்கொலை பண்ணிட்டான். என்ன காரணம்? மன நெருக்கடி. அப்ப அது ஒரு சோதனை தானே. அப்ப இந்த உலகத்திலேயும் பல்வேறு விதமான நெருக்கடியை இறைவன் கொடுப்பான். அது லேசா சின்ன பெரம்படி, அவ்வளவுதான். மிக கடுமையாக சரியாக தீர்ப்பு எழுதப்படுவது என்பது மறு உலகில்தான். அதை இஸ்லாம் சொல்லுகிறது. அப்போ மனித குலத்திற்கு நன்மை என்ற அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் உடனுக்குடனே என்ன இல்லை, தண்டனை இல்லை. உடனேக்கு உடனே கொடுத்தா விவசாயி நமக்கு சமைக்க தெரியாது, விவசாயம் பண்ண தெரியாது, எல்லா விவசாயம் காலி ஆயிடுவான். ஏதாவது ஒரு வகையில் தப்பு செஞ்சான்னு வைங்க, அவன் காலி ஆயிடுவான். டாக்டர் இருக்க மாட்டாங்க. ஏன்? எல்லா டாக்டரும் யோக்கியமா? டாக்டர் எல்லாம் இறைவன் கை வச்சுட்டான்னா டாக்டர் இருக்க மாட்டான். எல்லா இன்ஜினியரும் யோக்கியமா? எல்லா இன்ஜினியர் இல்லைன்னா அங்கே பில்டிங் இருக்காது. அப்போ கெட்டவர்களை கொண்டும் பல நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இறைவன் இந்த உலகத்திலே உடனுக்குடன் தண்டனை என்பதை நிறைவேற்றவில்லை. நிச்சயமாக மறுமையில இருக்கிறது. இதுதான் அதற்குரிய பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.